ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே பவித்ரோத்ஸவம் ஒன்பது நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. பெரும்பாலும் ஆகமம் சார்ந்த கோயில்களிலே ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகமமோ ஸ்ரீ வைகானச ஆகமமோ இவைகளை பின்பற்றக்கூடிய திருக்கோயில்களிலே இந்த பவித்ரோத்சவமானது ஆண்டுதோறும் கொண்டாடப்படும். வருடம் முழுக்க எம்பெருமானுக்கு பல கைங்கரியங்கள் கோயில்களிலே செய்யப்படுகின்றன. அதிலே சில குறைபாடுகள், குற்றங்குறைகள் இருக்கலாம். அவற்றுக்கெல்லாம் ஒரு பிராயஷ்சித்தமாக இந்த பவித்ரோத்சவமானது எல்லா இடங்களிலேயும் கொண்டாடப்படும். இந்த பவித்ரோத்சவத்திலே யாகங்கள், ஹோமங்கள் இவையெல்லாம் நன்றாக செய்யப்படும் அர்ச்சகர்களாலே. அத்தியாபகர்கள் அருளிச்செயல் பாசுரங்களை சேவிப்பது, வேத அத்தியனம் பண்ணுவது, வேதத்தை விண்ணப்பம் செய்வது என்று இப்படி கைங்கரியங்கள் செய்வார்கள். இதை தவிர வாத்தியம், பேரிதாடனம் போன்ற கைங்கரியங்கள் இருக்கும். இதெல்லாம் இந்த பவித்ரோத்சவத்திலே காணப்படும். கோயில்களிலே இருக்கக்கூடிய எல்லா சந்நிதிகளிலேயும் இருக்கக்கூடிய எம்பெருமான், தாயார், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் இவர்கள் அனைவருக்கும் பவித்திர மாலை சாற்றப்படும். ஒரு விசேஷமான நூலாலே செய்யப்பட்ட பவித்திர மாலை, இந்த பவித்திர மாலைகள் சாற்றப்படும். ஒவ்வொரு திவ்யதேசத்திலே மூணு நாட்களோ ஐந்து நாட்களோ ஒன்பது நாட்களோ ஏழு நாட்களோ இப்படி ஒரு ஒரு இடங்களிலே ஒரு ஒரு விதமாக கொண்டாடப்படும். இந்த ஸ்ரீரங்கத்திலே இந்த பவித்ரோத்சவமானது ஆவணி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி தொடங்கி ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இதிலே முதல் நாள் நம்பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் யாகசாலைக்கு எழுந்தருளி அங்கே திருமஞ்சனம் கண்டருளி அதற்கு பிறகு திருவாராதனமாகி தன்னுடைய சந்நிதிக்கு ஆஸ்தானத்துக்கு எழுந்தருள்வார். இரண்டாம் நாள் விசேஷமாக அங்கோபாங்க சேவை என்று ஒரு விசேஷமான ஒரு சேவை, ஒரு தரிசனம் நமக்கு காண கிடைக்கிறது. இது இந்த திவ்யதேசத்திலே மட்டும் நடக்கக்கூடிய விசேஷமான ஒரு சேவை. அதாவது பெரிய பெருமாள் திருமேனி முழுக்க நிறைய பவித்திர மாலைகள் சாற்றப்படும். அப்படியே எம்பெருமானுடைய திருமேனி திருமேனி முழுக்கவே ஒவ்வொரு அவயவத்திலேயும் பவித்திர மாலைகள் சாற்றப்படும்.
அந்த பவித்திர மாலைகள் எல்லாம் சேர்ந்து எம்பெருமான் ஒரு ஆச்சரியமான விதமாக நமக்கு காட்சி கொடுப்பார். இது பெரிய பெருமாள் திருமேனி மேலே இது பண்ணப்படும். அந்த அங்கோபாங்க சேவை முடிந்த பிறகு, இதுதான் பூச்சாண்டி சேவை என்றும் சொல்லுகிறார்கள் பொதுவாக. இதுக்கு அங்கோபாங்க சேவை என்று அர்த்தம். அதாவது எம்பெருமானுடைய திருமேனி முழுக்க ஒவ்வொரு அங்கத்திலேயும் இந்த பவித்திரம் சாத்தப்பட்டு, இந்த பவித்திரங்கள் சாத்தப்பட்டு, அந்த பவித்திரங்கள் பிற்பாடு திருவரங்கம் பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா சந்நிதிக்கும், அது எம்பெருமான்களுடைய சந்நிதியா இருக்கட்டும், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சந்நிதியா இருக்கட்டும், எல்லா இடத்துக்கும் இந்த பவித்திரங்கள் கொண்டு போய் சமர்ப்பிக்கப்படும். ஆங்காங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான், நாச்சிமார்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் அவர்கள் எல்லாரும் அந்த எம்பெருமான் திருமேனியிலே சாற்றின பவித்திரத்தை அவர்கள் அணிந்து கொள்வார்கள். இது அங்கோபாங்க சேவை இரண்டாம் நாள் நடக்கக்கூடிய வைபவம். இந்த பவித்ரோத்சவத்தின் பொழுது யாகசாலையிலே திருவரங்க மாளிகையார் என்று எம்பெருமானுடைய ஒரு திருமேனி, இது மூலவருக்கு அருகிலேயே நாம் சேவிக்கலாம். நம்பெருமாள் திருமேனி நாச்சிமார்களோடே இருக்கும். அதே போல தனியாக திருவரங்க மாளிகையார் என்று எம்பெருமானுடைய திருமேனி ஒன்று உண்டு. இந்த எம்பெருமான் தான் யாகபேரர் என்று பார்க்கலாம். யாகபேரர் என்பவர் எம்பெருமானுடைய திருமேனி தான். யாக யஜ்ஞங்கள் நடக்கும் பொழுது நம்பெருமாளுக்கு பதிலாக இந்த யாகபேரர் அந்த யாகசாலையிலே எழுந்தருளியிருப்பார். திருவரங்க மாளிகையார் முழுக்க யாகசாலையிலேயே இந்த பவித்ரோத்சவம் முடியும் வரைக்கும் எழுந்தருளியிருப்பார். நம்பெருமாள் தினந்தோறும் சாயங்கால வேளையிலே தன்னுடைய ஆஸ்தானத்தை விட்டு புறப்பாடு கண்டருளி பவித்ரோத்சவ மண்டபம் என்று கொடிமரத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய மண்டபம், அந்த மண்டபத்துக்கு எழுந்தருளி அங்கே சாயங்காலம் அங்கே திருவாராதனம் கண்டருளி பிறகு தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளி விடுவார். இதுதான் தினப்படி கிரமம். இதில் ஏழாம் உற்சவம் நெல் அளவை வைபவம். பொதுவாக எல்லா உற்சவங்களிலேயும் பெரும்பாலுமான உற்சவங்களிலே ஏழாம் திருநாள் நெல் அளவையாக இருக்கும். நம்பெருமாள் திருக்கொட்டாரத்துக்கு எழுந்தருளி அங்கே இருக்கக்கூடிய அடியார்கள் நெல்லை அளந்து காண்பிப்பார்கள், இவ்வளவு நெல் இருக்கு என்பதை. அதை எம்பெருமான் பார்த்துவிட்டு அங்கிருந்து பிரதட்சணமாக வந்து தாயார் சந்நிதியை அடைந்து தாயார் சந்நிதியிலே நால்கால் மண்டபத்திலே எழுந்தருளி இருந்து திருவந்திக்காப்பு கண்டருளி அதற்கு பிறகு தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளுவார். இது ஏழாம் நாள் உற்சவம். இதற்கு பிறகு ஒன்பதாம் நாள் தீர்த்தவாரி நடக்கும். காலையிலேயே சந்திர புஷ்கரணியிலே வைத்து நம்பெருமாள் தீர்த்தவாரி வைபவத்தை அனுபவிப்பார். இது ஒன்பதாம் நாள், கடைசி நாள். தீர்த்தவாரி முடிந்த பிறகு பவித்ரோத்சவ மண்டபத்துக்கு எழுந்தருளி அங்கே வைத்து திருமஞ்சனம் நடக்கும். இந்த திருமஞ்சனம் எல்லாம் பூர்த்தியாகி அதற்கு பிறகு திருவாராதனம் கண்டருளி சாயங்கால வேளையிலே நம்பெருமாள் தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு திரும்பவும் புறப்பாடு கண்டருளி கடைசியிலே படிப்பு, அதாவது இந்த உற்சவ வைபவத்தை ஒரு அடியவர் விண்ணப்பிப்பார். அதுவும் முடிந்து அதற்கு பிறகு தன்னுடைய ஆஸ்தானத்தை சென்று நம்பெருமாள் அடைவார். இது இந்த பவித்ரோத்சவம் இந்த திவ்யதேசத்திலே நடக்கக்கூடிய வைபவம். இந்த பவித்ரோத்சவத்துக்கு இன்னும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. அதாவது இந்த பவித்ரோத்சவத்தினுடைய முடிவிலே தான் நம்பெருமாள் மணவாள மாமுனிகளை அழைத்து, நீர் நமக்கு உற்சவங்களை எல்லாம் இங்கே நிறுத்திவிட்டு திருவாய்மொழியினுடைய அர்த்த விசேஷங்கள் ஈடு வியாக்கியானத்தை கொண்டு நமக்காக சொல்ல வேணும் என்று நம்பெருமாள் ஆணையிட்டார். அது ஒரு பவித்ரோத்சவ சாற்றுமுறை அன்றுதான் அந்த வைபவம் நடந்தது. அதிலிருந்து தொடங்கி அடுத்த ஆண்டு, அதாவது ஆனி மாதம் திருமூல நட்சத்திரம் வரை மணவாள மாமுனிகள் இந்த திருவாய்மொழி காலக்ஷேபத்தை, ஈடு காலக்ஷேபத்தை, பகவத் விஷய காலக்ஷேபத்தை பண்ணினார். சந்தன மண்டபத்திலே வைத்து பண்ணினார். அதை நம்பெருமாளும் நாச்சிமார்களும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களும் எல்லாரும் அந்த மண்டபத்திலே எழுந்தருளி பெரிய ஸ்ரீ வைஷ்ணவ கோஷ்டி பல பெரியோர்கள் கூடியிருந்து கேட்டார்கள் என்று நாம் பார்க்கலாம். அதுவும் இந்த பவித்ரோத்சவத்தோடைய தொடர்புடைய ஒரு வைபவம். இதையும் சேர்த்து அனுபவித்தோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil dot org நம் சம்பிரதாயத்தின் பல்வேறு புத்தகங்களை பல மொழிகளில் வெளியிட்டுள்ளது.
சம்பிரதாய அடிப்படை விஷயங்கள் முதல் ஆழ்ந்த அர்த்தங்கள் வரை உள்ளடக்கிய பல புத்தகங்கள் books dot Koyil dot org வலைத்தளத்தில் உள்ளன. இப்புத்தகங்களை வாங்க Koyil dot org at the rate Gmail dot com மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் எண்கள் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஒன்று ஒன்பது ஆறு ஆறு அல்லது ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு ஏழு மூன்று மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம்.